வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். நாட்டில் பல விடயங்கள் பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலான பிரச்சார பணிகள் அரசியல் மையப்படுத்தி கொஞ்சம் சூடு பிடித்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஒரு பக்கம், தமிழ் கட்சிகள் ஒரு பக்கம் என்று சொல்லி, எதிர்கட்சிகள் என்று சொல்லி அந்த அரசியலில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் சார்ந்தான ஒரு நகர்வு என்பது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த ஊழல் லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவினால முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இந்நாள் செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், கைது நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் அவர்கள் மீதான விசாரணைகள் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு ஆஜராகவில்லை. ஏனென்று சொன்னால் அவருக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசாநாயக்க தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பாக குறித்த ஆணைக்குழுவில் ஆஜராகுவார் என்று அவருடைய சட்டத்தரணிகள் ஆணைக்குழுவுடன் தெரிவித்திருந்தார்கள். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆஜராகவில்லை. இருப்பினும் அவருக்கான அழைப்பாணை இரண்டு தடவைகள் விடுக்கப்பட்டிருந்தது. ஒரு தடவை அவரால் புத்தாண்டை முன்னிட்டு ஆஜராகவில்லை, இன்னொரு தடவை அவருடைய சட்டத்தரணி இல்லை என்பதன் காரணத்தினால ஆஜராகவில்லை. அவர் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கார், அவர் வந்தோன தான் ஆஜராகுவதாக தெரிவித்திருந்தார். இதன் பிற்பாடு நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனநாயக முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட லஞ்ச வழக்கு தொடர்பாக தெரிவித்த கருத்து குறித்து ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்கவிற்கு முதலில் அழைப்பு விடுத்திருந்தது. அதுக்கு பதிலளிக்கும் விதமாக தாம் தயாராக இருப்பதாக ரணில் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருந்தார். ஆனால் புத்தாண்டு விடுமுறை காலத்திலும் தன்னுடைய சட்டத்தரணி கொழும்புல இருக்க மாட்டார் என்பதன் காரணத்தினால அவர் திகதியை வந்து வேறொரு திகதி கோரியிருந்தார். அதன் அடிப்படையில் கொழும்பு அதாவது ஆணைக்குழு அவருக்கு புதிய திகதியை வழங்கியிருந்தது. இந்த பின்னணியில நேற்றைய தினம் ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இருந்தார். ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்த காலத்தில் வெளியிடப்பட்ட அந்த சுற்றறிக்கையின்படி ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான நிலையான வைப்பு தொகையை வந்து உரிய முறையில் மீள பெற்றதாக கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். இந்த குறித்த விடயம் தொடர்பில் சாமர எம்பி கைது செய்யப்பட்டிருப்பது நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிப்பதற்கான பதிலடியாக இது என்றும் முன்னாள் ஜனாதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான ஒரு மில்லியன் தொகையை வந்து முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஊழல் தொடர்பாக மூன்று தனித்தனி வழக்குகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு வழக்குகளிலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருந்தது. ஆயினும் மற்றொரு வழக்கில் பதுளை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவின் காரணமாக அவர் தொடர்ந்தும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழுவின் குற்றச்சாட்டுகளின்படி ஊவா மாகாணத்தில் உள்ள முன்பள்ளி சிறுவர்களுக்கு பாடசாலை பைகளை வழங்குவதாக மூன்று அரச வங்கிகளிடமிருந்து சாமர சம்பத் தசாநாயக்க நிதி கோரியிருந்தார். இரண்டு வங்கிகள் அவருக்கு ஒரு மில்லியன் மற்றும் இரண்டு தசம் ஐந்து மில்லியனை வழங்கிய நிலையில் அவற்றை அவர் தனது தனிப்பட்ட அறக்கட்டளை கணக்கிற்கு மாற்றியிருக்கிறார். இருப்பினும் மூன்றாவது வங்கி நிதி வழங்க மறுத்ததன் காரணமாக ஊவா மாகாண சபையின் நிலையான வைப்பு தொகையை அந்த வங்கியிலிருந்து மீள பெற்றதன் மூலம் பழி வாங்கியதாக கூறப்படுகிறது. அவரது சொந்த செயலின் காரணமாக அரசாங்கத்துக்கு பதினேழு தசம் மூன்று மில்லியன் நிதி இழப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தது. இந்த பின்னணியில தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆஜராகியிருந்தார். அது தொடர்பிலான அறிக்கைகளை சமர்ப்பித்ததற்கு மூன்று மணி நேரம் நேற்றைய தினம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் சமரசம்ப தசாநாயக்க தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது முன்னாள் ஜனாதிபதியான மைத்திரிபால சிறிசேன விசாரணை குழுவுக்கு செல்வதற்கான அழைப்பு வந்திருக்கின்றது. அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரும் அழைப்புக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியில் அடிப்படை உரிமைகள் மனு மீதான விசாரணை ஒன்றுக்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கிறார். உயர் நீதிமன்றம் இதற்கு முன்னர் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு முன்னிலையாகி இருக்கின்றார் என்ற விடயத்தை இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ராயல் பார்க் கொலை வழக்கின் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதியை மன்னித்து விடுதலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மனு தொடர்பாக உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இதையும் தாண்டி எதிர்க்கட்சி தலைவரும் அந்த கட்சியில் உள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளனர் என்ற அச்சம் எழுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவரின் முதுகெலும்பற்ற தன்மையை அந்த கட்சியின் பின்னடைவுக்கு காரணம் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அந்த கட்சியில மீண்டும் வலுப்படுத்த விரும்பினர். அதுக்காக தங்களிடமிருந்து பிரிந்த தரப்புடன் தாங்கள் அனைவரும் உரையாடி இருப்பதாகவும் இந்த கட்சி ஒரு பெரிய யானையின் அடையாளத்தின் கீழ் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே தங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது என்ற விடயத்தையும் சாகர் ரத்நாயக்க முன்வைத்திருக்கிறார். இதையும் தாண்டி sri lanka வில் அரசியல் நகர்வுகளோடு பல விடயங்கள் நகர்ந்து கொண்டிருந்தாலும் இங்கால sri lanka வை தாண்டி என்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது பாகிஸ்தான் இந்தியாவினுடைய நகர்வு என்பது பல்வேறுபட்ட பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. பாகிஸ்தானில் ஆயுதங்களுடன் துருக்கி ராணுவ விமானங்கள் தரையிறங்கி இருப்பதாக சர்வதேச தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் இந்த தகவலின் உண்மை நிலை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள துருக்கி ஜனாதிபதி மாளிகை இதற்கு மறுப்பு தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் சூழல் வந்து அதிகரித்துள்ள நிலையில் பாகிஸ்தான், சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட போர் விமானங்களை பெற்றதாக தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றது. இராணுவ விமானங்கள் இந்த நிலையிலேயே துருக்கியிலிருந்து இராணுவ விமானங்கள் தரையிறங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இருப்பினும் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள துருக்கி, துருக்கியிலிருந்து வந்த ஒரு சரக்கு விமானம் எரிபொருள் நிரப்புவதற்காக பாகிஸ்தானில் தரையிறங்கி இருப்பதாகவும் பின்னர் அதன் அது வந்து அதன் பாதையில் தொடர்ந்து பயணிக்கப்பட்டதாகவும் உறுதி செய்திருக்குது. அத்துடன் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் நிறுவனங்களின் அறிக்கைகளுக்கு அப்பால் வெளியிடப்படுகின்ற இந்த ஊகச் செய்திகளை வந்து நம்ப வேண்டாம் என்று துருக்கி ஜனாதிபதி மாளிகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கு. இதையும் தாண்டி கடந்த வாரம் ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் நடந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலை துருக்கி கண்டித்திருப்பதுடன் இந்த தாக்குதலால் ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் மற்றும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற ஜம்மு காஷ்மீர் பகுதி இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கடுமையான பிராந்திய தகராறின் மையமாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. எனவே பகல்காம் தாக்குதல் சம்பவம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிவடைய செய்துவிட்டன. இது சாத்தியமான இராணுவ நடவடிக்கை குறித்து கவலை அழையை தூண்டியுள்ளதாக சர்வதேச வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. இதையும் தாண்டி இந்தியாவுடன் போர் மூலம் ஒரு அபாய நிலவும் சூழல் பாகிஸ்தானுக்கு இராணுவ தளபாடங்களை போர் விமானங்களின் வாயிலாக துருக்கி அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இரு நாடுகளுக்கு இடையே விதிக்கப்பட்டிருக்கின்ற தடைகளை தொடர்ந்து போர் பதட்டம் அதிகரிக்கக்கூடும் என சொல்லப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பயங்கரவாத அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதை அடுத்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. பாகிஸ்தானியர்கள் விசாக்கள் ரத்து செய்ய ஏராளமான தடைகளை இந்திய மத்திய அரசு விதித்திருக்குது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளதால எல்லையை ஒட்டிய பகுதிகளில் படைகளை பாகிஸ்தான் குவிப்பதாக தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில் இந்தியாவின் லடாக்கை ஒட்டியுள்ள அந்த பகுதிகளில் அந்த எல்லை பகுதிகளில் உள்ள விமானப்படை தளங்களில் எஃப் பதினாறு, ஜே பத்து, ஜே எஃப் பதினேழு ஆகிய யுத்த விமானங்களை பாகிஸ்தான் நிறுத்தியுள்ளது என்ற தகவல்களும் தற்போது வெளிவந்திருக்கின்றது. ஆகவே பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது, ஒரு கொஞ்சம் பதற்றமான நிலைப்பாடு காணப்படுகின்றது. அங்கே என்ன நடக்கப் போகின்றது, இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன, அதனுடைய நகர்வு எப்படி நகரப் போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.